வணக்கம். நாங்கள் இன்றைக்கி செய்ய போகிறது மென்மையான சுவையான இலங்கை முறை ரவை இட்லி. இப்போ இதை எப்படி செய்கிறேன்னு சொல்லி எல்லாம் அளவுகளோடு பார்த்துக்கொள்ளுவோம். முதல்ல உளுந்த ஊற விட்டு கொள்ள போகிறோம். இதுக்கு எல்லா அளவுகளையும் நீங்கள் ஒரே கப்பால் எடுத்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு பிழைக்காது. இப்போ நான் இந்த கப்பால் ஒரு கப் முழு உளுந்து எடுத்திருக்கிறேன். இதோட வெந்தயம் கட்டாயம் சேர்த்துக்கொள்ளணும். நீங்கள் தோசை இட்லி செய்யக்க வெந்தயம் உளுந்தோட வெந்தயம் சேர்த்துக்கொள்ளுங்க. அரை மேசக்கரண்டி வெந்தயம் சேர்த்துக்கொள்கிறேன். இப்போ இதை நாங்கள் நல்லா ரெண்டு மூணு தடவை என்றாலும் நல்லா அலசி கழுவி கொள்ளணுமே என்று சொன்னால் நாங்கள் பிறகு கழுவ போகிறே இல்லை. அதால் இதை நல்லா கழுவிட்டு ஊற விட்டு கொள்ள போகிறோம். இப்போ பாருங்கள், இதை நல்லா கழுவிட்டு குறைஞ்சது ஒரு நாலுலேருந்து அஞ்சு மணித்தியாலம் ஊற விட்டோம்னு சொன்னால் காணும். இது ஊறட்டும். இப்போ நான் இன்றைக்கு எடுக்கிற அளவுகள் எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் குறைஞ்சது ஒரு இருபத்தஞ்சிலேருந்து முப்பது இட்லி செய்து கொள்ளலாம். உளுந்து ஊறுற இந்த நேரத்தில் ரவையை அவிச்சு கொள்ள போகிறோம். ரவை அவிக்கிறதுக்கு நான் இன்றைக்கி ரைஸ் குக்கரில் வர இந்த தட்டு தான் எடுத்திருக்கிறேன். நீங்கள் இதுக்கு பதிலாக இட்லி பாத்திரத்தில் இல்லைன்னு சொன்னால் புட்டை அவிக்கிற புட்டு பானையில் அந்த நீத்து பட்டிக்கை ஓடி இந்த ரவையை ஒரு துணியில் சுற்றி போட்டு வச்சு அவிச்சு கொள்ளலாம். இதில் பாருங்கள், பெரிய கண்ணுகள் இருக்கிறதால ரவை கொட்டிடும். அதால் இந்த வெள்ளை துணியை போட்டுக்கொள்கிறேன். சுத்தமான துணியாக எடுத்துக்கொள்ளுங்கோ. இதில் ரவையை சேர்த்துக்கொள்ள போகிறோம். இதுக்கு எடுக்கிற ரவை நீங்கள் வறுக்காத ரவையாக எடுத்துக்கொள்ளுங்க. ஒரு கப் உளுந்து எடுத்திருந்து நாங்கள் அதுக்கு இதில் சேர்க்க போகிற ரவை அதே கப்பால் ரெண்டு கப், ஒரு கப்புக்கு ரெண்டு கப் ரவை அதை இதில் போட்டுட்டு அவிய விட்டு கொள்ள போகிறேன். நீங்கள் இதை அவிக்க தண்ணி நல்லா சூடாக இருக்கணும். இதை மேலால் திருப்பி இப்படியே மூடிட்டு மூடியை போட்டு ஒரு முப்பத்தஞ்சிலேருந்து நாற்பது நிமிஷம் அவிய விட்டு கொள்ளுவோம். இப்போ ரவையை அவிச்சு இறக்கிட்டேன். இப்போ இதை நாங்கள் நல்லா ஆற விட்டு கொள்கிறோம். ஆற விட்டுட்டு ஒரு தடவை கொஞ்சம் பெரிய கண் உள்ள ஒரு அரிதட்டால் அரிச்சோம்னு சொன்னால் அதில் இருக்கிற கட்டிகள் எல்லாம் உதிர் உதிர்ந்து வந்துடும். அதால் நல்லா ஆற விட்டுட்டு அரிச்செடுத்து கொள்ள போகிறேன். இப்போ பாருங்க, ரவை அரிச்செடுத்தாச்சுது. இதே நேரம் அங்கால உளுந்தும் கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு மணித்தியாலம் ஊற விட்டுட்டேன். இப்போ அதை அரைச்சி கொள்ளுவோம். பாருங்க, உளுந்து நல்லாவே ஊறி இருக்குது. இதை நான் மிக்சி கப்பில் அரைச்சி கொள்ள போகிறேன். இதை அரைக்க கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து எந்த அளவுக்கு உங்களால் நல்லா அரைச்சி கொள்ள முடியுமோ அந்த அளவுக்கு அரைச்சிங்கன்னு சொன்னால் இந்த இட்லியும் நல்ல மென்மையாக இருக்கும். இப்போ இதை நாங்கள் இட்லி இதுக்குள்ளே கலந்து வைக்க போகிறோமோ அந்த பாத்திரத்தில் விட்டுக்கொள்கிறேன். எடுக்கிற பாத்திரத்தை கொஞ்சம் பெருசாக எடுத்துக்கொள்ளுங்க என்று சொன்னால் இது புளிச்சு வரக்க கொஞ்சம் மேலேயாக வரும். அதால் கொஞ்சம் பெரிய பாத்திரமாக எடுத்துக்கொள்ளுங்க. இப்போ இதோட அந்த அவிச்சு வச்சுருக்கிற ரவையை சேர்த்துக்கொள்வோம். ஆனால் நீங்கள் முக்கியமாக இந்த ரவை சேர்க்க ரவை கொஞ்சம் கூடி சூடு இல்லாமல் இருக்கணும். எனக்கு நல்லாவே ஆறி இருக்குது. அதை சேர்த்து கலந்து விட்டுக்கொள்ளுவோம்.
இந்த ரவையை சேர்க்க கொஞ்சம் இறுக்கத்தன்மையாக இருக்கும் என்று சொன்னால் ரவையில அந்த தண்ணியில் இழுத்து கொஞ்சம் இறுக்கத்தன்மைக்கு வரும். அதால் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அளவான பதத்துக்கு கலந்து விட்டுக்கொள்ளுங்கோ. அப்படி கொஞ்சம் ஓரளவு தண்ணியை சேர்த்தா கூடி நாங்கள் இட்லி அவிக்க கொஞ்சம் தண்ணி சேர்த்து கலந்து அவிச்சு கொள்ளலாம். நாங்கள் இந்த இட்லிக்கு புளிக்கிறதுக்காக இளநீ அப்படி எதுவும் சேர்க்க போகிற இல்லை. பாருங்க, உளுந்து, வெந்தயம், ரவை இவ்வளவும் தான் சேர்த்துக்கொள்கிறோம். ஆனால் நல்ல மென்மையாக இருக்கும் இந்த இட்லி. இப்போ பாருங்க, எனக்கு அளவாக கலந்து விட்டுட்டேன். ஆனால் கொஞ்சம் இறுக்கத்தன்மையாக இருக்குது. கொஞ்சம் தண்ணி தெளித்து போட்டு இன்னொருக்கா கலந்து விட்டு கொள்கிறோம். இப்போ இதெல்லாம் கலந்துட்டு இனி புளிக்க வச்சு கொள்ள போகிறோம். புளிக்கிறது உங்களோட இடத்துக்கு ஏற்ப நேரம் வேறுபடும். ஏழுமான அளவுக்கு நல்லா புளிக்க விட்டு கொள்ளுங்க. இப்போ நான் இதுக்கு ஒரு மூடியை போட்டு குறைஞ்சது ஒரு எனக்கு ஒரு எட்டு மணி நேரத்தில் புளிச்சு வந்துடும். அந்த அளவுக்கு விட்டுக்கொள்ள போகிறேன். எனக்கு இப்போ இட்லி மா அளவாக புளிச்சு வந்துட்டுது. நீங்கள் மேலால் எடுத்து பார்க்க தெரியும், கொஞ்சம் அந்த அளவு கூட இருக்கும். அதோட ஒரு கரண்டி எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கரண்டியால் அப்படி அள்ளி பார்க்க தெரியும், கொஞ்சம் நுரத்தன்மை மாதிரி இருக்கும். இப்படி இருந்ததுன்னு சொன்னால் நல்லா புளிச்சு வந்துட்டுது. இப்போ இனி நாங்கள் இதுக்கு தேவையான அளவு உப்பை சேர்த்து கொள்ளுவோம். உப்பை சேர்த்துட்டு கொஞ்சம் தண்ணியும் சேர்த்து கலந்து விட்டு கொள்வோம். உங்களுக்கு தண்ணித்தன்மை அளவாக இருந்ததுன்னு சொன்னால் சேர்க்காதீங்க, அதிகமாக சேர்க்காதீங்க. சேர்த்தீங்கன்னு சொன்னால் தோசை பதத்துக்கு வந்துடும். இதுக்கு நீங்கள் அப்பச்சோடா எதுவும் சேர்க்க தேவையில்லை. நல்ல மென்மையாக இருக்கும் இந்த இட்லி. இப்போ பாருங்க, எல்லாம் கலந்து விட்டாச்சு. இதுக்கு உங்களுக்கு வேணும்னு சொன்னால் மேலதிகமாக வெங்காயம் மிளகாய் தாளித்து நாங்கள் இலங்கையில் சேர்த்துக்கொள்வோம். வேணுமென்றால் அது சேர்த்துக்கொள்ளுங்க. இனி இதை நாங்கள் இட்லி தட்டுகளில் ஊற்றி கொள்ள போகிறோம். இதே நேரம் அங்கே இட்லி பாத்திரத்தில் தண்ணியை கொதிக்க வச்சுட்டேன். இப்போ இந்த இட்லி தட்டுக்கு நான் இன்றைக்கி எண்ணெய் தான் பூசிக்கொள்ள போகிறேன். நீங்கள் வேணும்னு சொன்னால் வாழையில் இல்லை துணி போட்டுக்கொள்ளலாம். ஆனால் அதை விட உங்களுக்கு எண்ணெய் பூசிட்டு எடுக்க ஒட்டுப்படாது, நல்ல இலகுவாக எடுத்துக்கொள்ளலாம். எல்லாத்துக்கும் நல்லா எண்ணெயை பூசிட்டு இதில் நாங்கள் இட்லி மாவு எடுத்து ஊற்றி கொள்ளுவோம். இப்போ பாருங்க, நாங்கள் இட்லி மாவு எடுத்து இதில் ஊற்றிக்க நீங்கள் கவனித்து கொள்ளணும். ஏற்கனவே நாங்கள் ஒரு தடவை எல்லாம் கலந்து விட்டுட்டோம், எல்லாம் உப்பெல்லாம் சேர்த்து கலந்துட்டோம். அதுக்கு பிறகு திருப்பி திருப்பி கலக்கக்கூடாது. ஒரு பக்கத்தால் மெதுவாக அப்படி அடியில் விட்டு கலக்காமல் எடுத்தெடுத்து அளவாக விட்டுக்கொள்ளுங்க. மற்றதுக்கு உங்களுக்கு இந்த இட்லிமா நல்ல அளவாக இல்லை நல்ல பதத்துக்கு இருக்குது, நல்ல இட்லி நல்லா வரும் என்றால் உங்களுக்கு அந்த கரண்டியில் தூக்கக்கே பெருசாக பாரம் இல்லாமல் இருக்கும். அப்படி இருந்ததுன்னு சொன்னால் உங்களோட இட்லி நல்ல மென்மையாக நல்ல சுவையாக இருக்கும். இப்படியே எல்லாத்துக்கும் விட்டுக்கொள்ளுவோம். இதுக்கு நீங்கள் வேணுமென்று சொன்னால் வெங்காயம் மிளகாயோட மரக்கறிகள் கூடி சேர்த்துக்கொள்ளலாம்.
இப்போ பாருங்க, எல்லாம் விட்டாச்சு. இது இவ்வளவு மாவும் இருக்குது. இதை அடுத்த தடவைக்கு விட்டு கொள்ள போகிறேன். இனி இதை அவிய வச்சு கொள்ளுவோம். அவிய வைக்க முக்கியமாக தண்ணி நல்லா கொதிச்சிருக்கணும். குறைஞ்சதொரு ஏழுலேருந்து எட்டு நிமிஷம் அவிய விட்டிங்கன்னா காணும். இப்போ பாருங்க, அவிய விட்டு எடுத்துட்டேன். இதை நீங்கள் இறக்கி எடுத்த உடனே தட்டிலிருந்து எடுக்கக்கூடாது இட்லியை. அப்படின்னு சொன்னால் சில பிரிய பாக்கும் மொட்டை பாக்கும். அதால் நீங்கள் ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் விட்டுட்டு ஒரு கரண்டியை எடுத்து கரண்டி ஒவ்வொரு தடவையும் தண்ணியில் நிலச்சி நிலச்சி எடுத்தீங்கன்னு சொன்னால் இட்லியும் பிய்யாது. பாருங்கள், தட்டிலையும் மொட்டுப்படையில் நல்லா சுகமாக எடுத்துக்கொள்ளலாம். இப்படியே நான் எல்லா இட்லியும் அவிச்சு கொள்ள போகிறேன். இன்னும் ஒரு தடவை ஒரு தட்டில் ஊற்றி கொள்ளலாம்னு நினைக்கிறேன். அதையும் அவிச்சு எடுத்துட்டு காட்டுறேன் எப்படி இருக்குன்னு சொல்லி. இப்போ பாருங்க, எல்லா இட்லியும் அவிச்சு எடுத்துட்டேன். தொட்டு பார்க்கவே தெரியுது, நல்ல மென்மையாக இருக்குது இட்லி. பாருங்கள், பிச்சு பார்க்க உள்ளுக்கு நல்லா அவிஞ்சு நல்லா சாஃப்டாக இருக்குது. நான் இன்றைக்கு இந்த இட்லிக்கு நல்லா பச்சை மிளகா போட்ட ஒரு சட்னியும் சாம்பாரும் செய்திருக்கிறேன். இலங்கையில் பொதுவாக எல்லோரும் இந்த இட்லி எல்லோரும் கூடுதலாக செய்கிற இட்லி இது. பாருங்கள், உள்ளுக்கு நல்ல சாஃப்டாக வந்திருக்குது. சாப்பிட்டு பார்ப்போம், உப்பெல்லாம் நல்லா அளவாக இருக்கா எப்படி இருக்குன்னு சொல்லி. இட்லி சூப்பராக இருக்குது, நல்லா சாஃப்டாக இருக்குது, எல்லாம் நல்ல அளவாக இருக்குது. இதுக்கு நீங்கள் வேணும்னு சொன்னால் வெங்காயம் மிளகாய் தாளித்து சேர்த்துக்கொள்ளுங்க, இன்னும் நல்லா இருக்கும். ஓகே, நீங்கள் செய்து சாப்பிடுங்க. சாப்பிட்டு பார்த்து எப்படி இருந்தேன்னு சொல்லி சொல்லுங்கள். இன்னொரு செய்முறையில் சந்திப்போம். நன்றி.